Indian ஆர்மியில இருந்து 17 years I was Indian Army. அதுக்கப்புறம் 2 இயர் அப்ராடு போய் அப்புறம் 2 மந்த் லீவ் வரும்போது தான் ஆர்சிஎம் என்னோட முன்னாடி வந்தாச்சு. என்னோட சிஸ்டர், என்னோட தங்கச்சி சொல்லி இந்த பொருளை யூஸ் பண்ணி பாருங்க, எனக்கு மிலிட்டரி கேண்டீன்ல எல்லா பொருளும் கிடைக்கும், நான் வேணாம்னு சொல்லி. உங்களை ஃபர்ஸ்ட் வேணும்னு சொல்லியா வேணாம்னு சொல்லியா? எல்லா மக்களும் நோ நோ நோ. பட் ஓரோரு பொருளை யூஸ் பண்ணி அப்புறம் நான் புரிஞ்சாச்சு RCM production number 1, less than market price. இந்த பொருளை யூஸ் பண்ணி மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நம்ம கனவு, நம்ம ட்ரீம்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமில் என் மூளையில் வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம்ல ஜாஸ்தி வராது. பின்ன நான் என்னோட லீடர் கிட்ட கேட்டது எப்படி வரும் எப்படி வரும் அந்த மாதிரி நிறைய படிச்சு நிறைய படிச்சு ஒரு ஒரு மீட்டிங் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் இந்த 17 இயர்ஸ் நான் ஆர்மியில வேலை பண்ணி என்னோட பென்ஷன் ஓன்லி 30,000. ஓன்லி 5 இயர்ஸ் ஆர்சிஎம்ல நான் இந்த பொருள், உண்மையான பொருள் மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி படிச்சு படிச்சு இன்னைக்கு எவ்ரி மந்த் என்னோட டீமில் இன்கம் 60 லேக் என்னோட டீமுக்குள்ள. இந்த மாதிரி இங்க 2 எமரால்டு வந்திருக்கு. இந்த மாதிரி 5 எமரால்டு என்னோட டீமுக்குள்ள இருக்கு. 5 emerald, 25 technical achievers, 5 emeralds. இனி வருന്ന 2 வருஷத்துக்குள்ள 20 emeralds I will create. இதுதான் என்னோட கனவு. உங்களுக்கு எமரால்டு ஆகணுமா? யார் யாருக்கு எமரால்டு ஆகணும்? எமரால்டு எவ்வளவு income? More than 1 lakh passive income. என்ன பண்ணணும்? நம்ம அப்ளைன் கிட்ட கேளுங்க, சார் எப்படி எப்படி நம்மட கீழே வருന്ന ஆளுங்களுக்கு சொல்லுங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி இடக்கே பைசா சம்பாதிச்சிடுங்க. ஹலோ, என்ன பண்ணணும்? अपलाइन से पूछो कैसे कैसे, डाउनलाइन को बताओ ऐसे ऐसे, बीच में कमाओ पैसे पैसे। Hello, thank you so much. जय RCM.
Super sir, Girish sir, thank you so much. So now our Emerald leader from Tamil Nadu, Revenue personality Kamaraju sir.
Thank you, thank you Praveen sir. நன்றி கிரீஷ் சார். நண்பர்களே, ஆர்சிஎம் பிஸ்னஸ்ங்கிறது ஒரே நாள் பிஸ்னஸ் இல்லை. ஒரு நாளைக்கு இருக்க ஒரு மாதம் கூடி ஒரு மாதம் குறையும். அச்சீவ்மெண்ட் வந்து ஃபாஸ்ட்டாகவும் ஸ்லோவாகவும் வரும். நான் ஒரு விஷயம் மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஆர்சிஎம் பிஸ்னஸில் தமிழ்நாட்டில் எனக்கு மேலே 5 டெக்னிக்கல் இருந்தாங்க. பட் எல்லாருமே ஆர்சிஎம் விட்டு போயாச்சு. என்ன காரணம்னு கேட்டால் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், நிறைய நிறைய வெவ்வேறு கான்செப்ட்ஸ். பட் ஆர்சிஎம் அதாவது ஒரு பர்மனண்ட் பிஸ்னஸ் நமக்கு வேணும்னா பர்மனண்ட் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வேணும், இல்லைன்னா பர்மனண்ட் இன்கம் நமக்கு வேணும், பர்மனண்ட் ஹெல்த் வேணும்னா பர்மனண்ட் ஆர்சிஎம். மற்ற எல்லாம் டெம்பரவரி வரும் போகும். பட் ஆர்சிஎம் தான் பர்மனண்ட். இப்போ இன்னும் கொஞ்சம் கூடி போய் பார்த்தா ஆர்சிஎம்ல நிறைய கேட்டகரிஸ் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்களா எவ்வளவு நியூட்ரி சார்ஜ், அதே மாதிரி கீசோலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 கேட்டகரிஸ் இருக்கு நமக்கு. எதை வேணாலும் நம்ம எடுத்து செய்ய முடியும். ஆர்சிஎம் பிஸ்னஸ்ல திறமையை தான் ஜெயிக்குமானு கிடையாது. திறமை ஜெயிக்காது. முயல் ஜெயிக்குமா ஆமை ஜெயிக்குமான்னு தெரியாது எனக்கு. ஆனா முயலாம ஜெயிக்கும். முயல் ஜெயிக்குமா ஆமை ஜெயிக்குமா அந்த கதை உங்களுக்கு தெரியும். மெதுவா போன ஆமை ஜெயிச்சிருச்சு, வேகமா போன முயல் தோத்து போச்சு. பட் முயல் ஜெயிக்குமா ஆமை ஜெயிக்குமா எனக்கு தெரியாது. முயலாமை ஜெயிக்காது. ஒரு ஆள் முயலாமையா இருந்தா கண்டிப்பா எது நமக்கு முடியலையோ அதுதான் என்னது தோல்வி. ஆகையினால ஆர்சிஎம் பிசினஸ்ல வெற்றி நிச்சயம். ஆர்சிஎம்ல நிறைய எமரால்டு, நிறைய ஸ்டார் எமரால்டு, நிறைய ரூபீஸ் தமிழ்நாட்டில் இருக்காங்க. கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் ஸ்டார் எமரால்டு யாருங்கிறதா தமிழ்நாட்டில், நெக்ஸ்ட் ரூபி யாருங்கிறதா, நெக்ஸ்ட் டைமண்ட் யாருங்கிறதா. மூர்த்தி சார் சப்பையர். ஆனா மூர்த்தி சாருக்கே தெரியாது நெக்ஸ்ட் டைமண்ட் யாருன்னு, அவருக்கும் தெரியாது. இப்போ கோபா சாருக்கு தெரியுமா sapphire, next sapphire Murthy sir தான். அது மாதிரி ஆர்சிஎம்ல யார் வேணாலும் ஓவர்டேக் பண்ணலாம். ஓட்ட பந்தயத்துல ஓடக்கூடிய 3 பேர்த்துக்கு மட்டும் பரிசு கிடைக்கும். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், அதான் ரன்னிங் ரேஸ். பட் ஆர்சிஎம் ரன்னிங்ல எல்லாருக்கும் பரிசு கிடைக்கும். ஓடுற அத்தனை பேருக்கும் பரிசு கிடைக்கும். அத்தனை பேரும் அச்சீவ் பண்ண முடியும். அத்தனை பேரும் வந்து சக்சஸ் பண்ண முடியும். அத்தனை பேரும் வந்து கண்டிப்பா விக்டரி அடிக்க முடியும். சக்சஸ்ங்கிறது வந்து ஒரு நாள்ல பண்றதல்ல, ரெகுலர் பிராக்டிஸ், ரெகுலரா பண்றது. 1500 பிவி தான் இப்ப நெக்ஸ்ட் யூஎல்பிக்கு நமக்கு வச்சிருக்கிறது. 2000 பிவி ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்ல நிறைய இருந்து கூட நம்ம சைட்ல என்ன வீக்னஸ் தமிழ்நாட்டுலன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பழக்கம் இல்லை. நிறைய ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல. பண்ணின ரிஜிஸ்ட்ரேஷன்ல என்ன இருந்துச்சுன்னா குறை இருந்துச்சு. எப்படின்னா அந்த அசோசியேட் பையர் மறுபடியும் ஒரு அசோசியேட் பையர்லேயே போட்டாச்சு. இன்னும் நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. என்னன்னு கேட்டா 3 பேர் நம்ம யாரு ரெஜிஸ்டர் பண்ணுமோ அவங்க வரலைன்னா என்ன செய்யறது? அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நெக்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நமக்கு ஸ்டார்ட் ஆகும்போது 2 சொன்னார் மூர்த்தி சார் சொல்லியாச்சு, நம்ம பிரவீன் சார் சொல்லியாச்சு. 2 கண்டிப்பா நமக்கு உண்டு தமிழ்நாட்டில். அந்த 2 யூஎல்பியும் கண்டிப்பா 4 ஆகும், 8 ஆகும், 16 ஆகும். அப்படி ஆகும்போது அப்படி ஆகும்போது தமிழ்நாடு எங்க இருக்கும்? தமிழ்நாட்டில் எத்தனை சப்பையர் இருக்கும், எத்தனை டைமண்ட் இருக்கும்? நடக்குமா நடக்காதா? ஒரு ஆள் சப்பையர் ஆக முடியுங்கிறதுக்கு மூர்த்தி சார் பார்த்தா தெரியும். ஒரு ஆள் கண்டிப்பா வந்து ஸ்டார் எமரால்டு ஆக முடியுமா? கிரீஸ பாருங்க, எமரால்டு ஆக முடியுமா? என்னையும் ஆஸ்கரையும் பாருங்க. ஏன்னு கேட்கிறா, பிசினஸ்ல எல்லாரும் ஜெயிக்க முடியும், எல்லாராலும் ஜெயிக்க முடியும். சோ விக்டரிங்கிறது வந்து தொடர் முயற்சி தான். தயவு செய்து கொஞ்சோண்டு சில காகித பூக்கள் கண்ணை சிமிட்டும், சில காகித பூ கண்ணை சிமிட்டும், போகாதே நம்பி, அதை நம்பி போகாதீங்க, அவ்வளவுதான். வாயா 10,000 ரூபாய் கேட்டேன், எதுக்கு போய் ஆர்சிஎம்ல உப்பு விற்கிற, நூற்றி சார்ஜ் விற்கிற, அதை பண்றேன். நோ, 10,000 ரூபாய் கட்டி 20,000 ரூபாய் கிடைக்கும் சார், கிடைக்கும். சில டைம் கிடைக்காது. No guarantee. RCM is guarantee. No guarantee business சைட்ல போகாதீங்க, கேரண்டியில நில்லுங்க. கண்டிப்பா இந்த ரன்னிங்ல உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி உண்டு. All the best. Tamil Nadu மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கிறது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you very much my dear.
Thank you so much, Kamaraj sir, for your fantastic. Sir, please be on the stage, sir.
Kamaraj sir, please please Kamaraj sir.
Sir, Kamaraj sir, please be remain on the stage. And yes, our Emerald leader, Asghar sir, let's give a big round of applause.
JRCM! JRCM! இங்க உங்க முன்னால் நான் எமரால்டா நிக்கிறேன்னா என்னோட வேலையெல்லாம் இது கிடையாது. இது டீம் ஒர்க். டீம் ஒர்க் தான் உலகத்துல சக்சஸ். ஒரு டீம்னா அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா வச்சுக்கணும். எனக்கு மட்டும் வேணுங்கிறதோட நேத்து ஆர்சிஎம்ல சேர்ந்தவங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறவன் தான் லீடர். ஹலோ, எனக்கு மட்டும் கமிஷன் நினைக்கிறவங்க இந்த பிசினஸ்க்கு லாயக்கு கிடையாது. சுய சிந்தனை இருக்கணும், பொதுவான தீர்வு இருக்கணும். என் புள்ள தப்பு பண்ணாலும் தப்புங்கிற சொல்ற ஒரு மனுஷனா இருக்கணும். பாகுபாடு இல்லாத ஒரு மனிதனா இருக்கணும். இப்போ சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டில் 17 பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்டார் அண்ட் அபோ எமரால்டு வரைக்கும். அதில் நான் பெருமையாக சொல்ல 11 பேரோட நான் போகிறேன். ஹலோ, இல்லை 11 பேர் அவார்டுக்கு போகிறோம். மொத்தம் நாங்கள் 22 பேர் வந்து அதுக்கு போகிறோம். தமிழ்நாடு வந்து டிசி ஜாப்ராக்கு தமிழ்நாடு மேலே பெரிய கண்ணு இருக்கு. உலகத்துல இந்தியாவில் இருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வியாபாரத்தில் மகாராஷ்டிரா, அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு தான். நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில எல்லா ஸ்டேட்காரங்களும் தமிழ்நாடுக்கு தான் வந்து தேவையில்லாத விஷயம்லாம் பண்றாங்க. ஆனா உண்மையான ஆர்சிஎம் கண்டிப்பா விஸ்வரூபம் எடுக்கும். ஒரு நாள் மூர்த்தி சார் மூக்கு மேல விரல வைப்பாரு, தமிழ்நாடு கேரளா மிந்திருச்சுன்னு. ஹலோ, அது வெகு விரைவில் இல்ல, ஒரு பெரிய கட்டமைப்பு இங்க நடந்துகிட்டு இருக்கு. அந்த கட்டமைப்புல பெரிய பெரிய ஆளுங்க வந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா தமிழ்நாடு வெல்லும், அது எல்லாரோட ஒற்றுமையில வெல்லும் சொல்லி எனக்கு வாய்ப்புகளை நன்றி கொடுக்க நன்றி, வணக்கம்.
Thank you so much, very Asghar sir, thank you so much.